ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் ரஜினி சார் நடிப்பில் வெளியாக உள்ள வேட்டையன் திரைப்படத்திற்கு படக்குழு ஒரு அதிரடியான மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ என்ன பண்ணுறதை வீடியோ கிளிப் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஸோ ரீசெண்டாக வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா வச்சிருந்தாங்க. அந்த ஒரு இசை வெளியீட்டு விழாவிலேயே டீசர் வந்து வெளியிட்டிருந்தாங்க. டீசர் ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றாலும் ஒரு சிலருக்கு டீசர் நல்லா இல்லை அப்படின்னு புகார் வந்து அளிச்சிருந்தாங்க. இந்த ஒரு ரீசனால தற்பொழுது படக்குழு இதுல ஒரு அதிரடியான மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. என்ன பண்றதா டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது வேட்டையன் திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல அமிதாப் பச்சன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு பிரகாஷ்ராஜ் தான் குரல் கொடுத்திருக்காங்க. இதற்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்காத காரணத்தினால படக்குழு இதற்கு ஒரு தீர்வு காண வேணும் அப்படின்னு ஒரு புதிய முடிவு வந்து எடுத்திருக்காங்க. அதாவது இந்த ஒரு திரைப்படத்துல பிரகாஷ்ராஜுக்கு பதிலாக அமிதாப் பச்சன் சாரே சொந்த குரல்ல பேச போறாங்களாம். அதனை ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக மாற்றப்பட்டு அனைத்து மொழிகளிலையும் வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்காங்களாம். ஸோ இந்த ஒரு காரணத்தினால ரசிகர்கள் இதுக்கு முன்னாடியே அமிதாப் பச்சன் சாரை பேச வச்சிருக்கலாம் அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன பண்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.